சடங்குப்படி வாரத்துக்கு ஒரு பூமர் போடுற இது ஆரம்பிக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக அந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டு, அப்புறம் நீட் மோசடி, பாமகவின் அரசியல்,
ம்.
சசிகலா வரவு, முக்கியமாக நேற்று இந்த
சசிகலா வரவு,
வெண்மதி ரியாக்ஷன்,
வெண்மதி ரியாக்ஷன்.
நேற்று லக்கி என்ன ம் அவங்க அவர் அவர் கண்டுபிடிச்சிட்டாரு.
இன்னைக்கு வந்து
போட்டானே அந்த அம்மா வந்து டிபேட்லனா பேசும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஜேடி சார்.
அதாவது ஒரு பேட்டர்ன் வச்சிருக்காரு, இந்த மாதிரி இருந்தா லக்கிக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சேர்த்துக்கலாம்.
ம்.
சரி, விஷயத்துக்கு வரும். நேற்று வந்து போ கடந்த வாரம் நடந்த ட்ரெயின் விபத்து, அதை ஒட்டி தொடர் விவாதங்கள்.
ம்.
இவர் கார்கே வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அறிக்கையை வந்து பேஸ்ட் ஆன் ஃபேக்ட்ஸ். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரையும் ஒரு லட்சம் மரணங்கள் நிகழ்ந்திருக்கு ரயில்வே ஆக்சிடெண்ட்டுகளால்.
ம். ம்.
நீ ரயில்வே பட்ஜெட்டை எதுக்கு நீ ஜென்ரல் பட்ஜெட்டோட மூவ் பண்ண ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு?
ம்.
எல்லாரும் சொல்கிற காரணம் லோக்கோ பைலட்டுக்கு வந்து போதுமான தூக்கங்கள் இல்லை, அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது.
ம்.
ஏற்கனவே டெய்லி ரோஸ்டில் விவாதித்த மாதிரி அதையே தான் இவரும் சொல்லியிருக்காரு. நீ வந்து ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா
தூக்கி அவங்க மேலே பழிய போட்டுருக்காரு.
அவங்க மேலே பழிய போடுற ஒயர்லேயும் அந்த கட்டுரை வந்திருக்கு.
ம்.
இப்படியா நடந்துட்டுருக்கு. சங்கிகள் எதிர்த்த ரெண்டு பேர், ஒன்று வந்து மாமி நிம்மி, நெக்ஸ்ட்டு வந்து அஸ்வினி வைஷ்ணவ்.
ம். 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 ம்.
அதாவது முந்நூற்றி மூணு மெஜாரிட்டி இருக்கும்போது ஜிஎஸ்டி இவ்வளோ கலெக்ட் ஆகிருக்கு பார்த்தியா அப்படின்னு பெருமைப்பட்ட சங்கிகள் இரநூ இரநூத்தி நாற்பது வந்தோடனே மாதம் மாதம் ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணுறத பெருமையாக நீ போடுறியான்னு அதே ஆள் சொல்லியிருக்கான்.
ம்.
அது வந்து அந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து பிரபலமாக இதாகுது.
ம். ம்.
இது முக்கியமான ஒன்று, ரயில்வே மினிஸ்டர் வந்து கொஞ்சம் கூட ஒரு அக்கௌண்டபிலிட்டியோ ஒரு ஒரு ஸ்டேக்கோ இந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து எடுக்கிறது இல்லை. இத்தனை பேர் செத்தோம், இவருக்கு முன்னால் இல்லை இந்த ஆக்சிடெண்ட்டில் இப்போ ஒம்பது பேர் பதினாலு பேர் கிட்ட செத்துருக்காங்க, இன்ஜுரிஸ் ஆயிருக்கு.
ஒரு லட்சம் பேர்ன்றது வந்து ஒரு பெரிய தொகை. ம்.
அங்கே போன வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டர் எப்படி போனாங்கிறதுனா காட்டவே இல்லை. அந்த அம்மா சொன்னாங்க, அந்த அம்மா தீதி சொல்லுது, இந்த மாதிரி நான் வந்து ஆம்புலன்ஸ் அனுப்புனேன், எல்லாம் பண்ணிட்டேன். இவர் அதுக்கப்புறம் போகிறாரு, போக முடியலன்ட்டு.
இல்லை, இதுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்டவாளத்தை பேத்துருவானுங்க, தீவிரவாதிகள் தாக்குதல், அது மாதிரிலாம் இருக்கும்.
ம்
இது மாதிரி ரயிலும் ரயிலும் மோதிக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. BJP ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ரொம்ப அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆனால் பாஜக IT wing வந்து ஒரு ரிப்போர்ட் போடுறாங்கல்ல, அதில் வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் அதிக ரயில் விபத்துகள்
ம்.
ம்
நடந்திருக்குது.
ம்.
அவங்களுடைய பத்தாண்டுகளையும் எங்களுடைய பத்தாண்டுகளையும் ஒப்பிட்டு பாருங்க, அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் உயிரிழப்புகள்னு பார்த்தோம்னா இப்போ பிஜே
இல்லை, தவிர்க்கப்பட வேண்டிய விபத்துகள்னு இருக்குல்ல,
ஏங்க கா
ம்
தவிர்க்கப்பட வேண்டிய விபத்துகள், விபத்துங்கிறது விபத்து தான், அதில் வந்து சந்தேகம் இல்லை. அது காங்கிரஸ் ஆட்சியில் நடந்ததா இல்லை பாஜக ஆட்சியில் நடந்ததான்லாம் நம்ம வந்து பிரிச்சுலாம் பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் தவிர்க்கப்பட வேண்டிய விபத்துகள்னு இருக்குது. இப்போ BJP ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நான் சொல்கிறேன்ல, ட்ரெயினும் ட்ரெயினும் மோதிக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து அதிகரிச்சிருக்கு. இதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்?
ஏங்க இவங்க தான் இவங்க தான் கவாச் வச்சிருக்காங்க. இந்த சொப்பு ஜாமான் விளாடுற மாதிரிலாம் விளாண்டு கூட காமிச்சார் மினிஸ்டர்.
ஏங்க மாடெல்லாம் முட்டி ஆக்சிடென்ட்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம வரலாற்றில் கேள்விப்பட்டிருக்குமா? அது இப்போ தான் அதெல்லாம் புதுசாக பார்க்குறோம்.
ம். வந்தே பாரத்.
ஆ, வந்தே பாரத் மாடு வந்து முட்டுது, ட்ரெயினில் முட்டுது, அதனால் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது.
ம்.
இது மாதிரியான இதெல்லாம் இப்போ தான் பார்க்குறோம் நம்ம.
இல்லை, வந்தே பாரத் எல்லாம் திறக்கிறதுக்கு பிஎம் வரார்ல, அடிப்பட்ட இடத்துல.
ம்
ஏன் அவரு அதுக்கு மட்டும் தாங்க வராரு, வேற எதுக்கு வராரு?
ம்.
கொ கொடியாட்டுறது மட்டும்தான் modi க்கு பிடிச்சமான வேலை.
ம்.
ரொம்ப அதாவது ஒரு ஒரு ட்ரெயின் ஒரு தடவை வந்து ஒரு modi திறந்து வந்தே பாரத்னு ஒரு ஸ்கீமு, துரிதமாக வந்து இரண்டு நகரங்களை இணைக்கக்கூடிய திட்டம், தனியார் துறை வந்து தேஜஸ் போன்ற விஷயங்கள் வரும்போது அதுக்கு ஈடாக அரசினுடைய ஒரு ரயில் சேவை அப்படிங்கிற பேரில் ஏற்கனவே ஸ்பீடாக போயிட்டுருக்க வைகை மாதிரியான வண்டி வண்டியினுடைய வேகத்தை குறைச்சிட்டு அதுக்கு ஈக்குவலாக வந்து அதே வேகத்தில் அனுப்பக்கூடிய இந்த து துரித சேவையை வந்து கொண்டு வந்தாங்க.
ம் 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 ம்
ஒரு திட்டம் தொடங்குது. அந்த ஒரு திட்டம் வந்து தொடங்குனா முதல் முறையாக modi வந்து ஆட்டிட்டு போக வேண்டியதுதான் கொடியை.
ம் ஒவ்வொரு ட்ரெயின் விட்றப்போமா அது எப்படி அப்போ ஸ்டேஷன் மாஸ்டர் எதுக்கு இருக்கிறது?
ஆனால் ஒரு தடவையும் அவர் தான் ஆட்டுவேன்னா, அதாவது அன்னைக்கு சொன்னேன் நான் இதில், அதாவது இந்த பாரதி ராஜா படத்துலலாம் ஒரு சேஷன் மாஸ்டர் வருவார்,
ம்
ம்.
ஆ, அவங்களுக்கு என்ன வேலை?
காதலர்கள் தப்பிச்சு போகிறப்ப வந்து அவர் ஆட்டு ஆட்டுவார்.
ஆ
அது மாதிரி இவர் வந்து ட்ரெயினுன்னு சொன்னாலே நான் தான் போய் எந்த ஊரில் எங்கே வந்தே பாரத்னாலும் அவர் வந்து போய் நின்றுட்டு இருக்காரு.
ம்
ஒரு ஒரு ஸ்கீம் இப்போ முதலமைச்சருடைய மகளிர் உரிமை திட்டம் ஸ்கீம் வருது அப்படின்னா அந்த மகளிர் உரிமை திட்டத்துக்கு துவக்க விழா தான் முதலமைச்சர் பண்ணுவார்.
முதலமைச்சர் வர அதுக்கப்புறம்
ஒரு ஃபங்க்ஷன்ல திறந்து வைப்பாங்க.
இந்த இதை
இல்லை மாவட்டங்கள்லாம் கூட அமைச்சர்கள் செய்வாங்க.
ம்
அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எம்பிக்கள்
அதாங்க.
ஏங்க
எம்எல்ஏக்கள் அந்த அளவுக்கு பண்ணிப்பாங்க.
அதாவது
எல்லாத்துக்கும் முதலமைச்சரே நேராக நான் தான் போவேன்னா நல்லாவா இருக்கும்?
ஏங்க பொங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி வருது, இருபத்தி ரெண்டு பொங்கல் வருது. பொங்கல் அன்னைக்கு வந்து பணம் கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க. பொங்கல் பரிசுகள் இதெல்லாம் பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க. பொருட்கள் கொடுக்கும்போது இப்போ இப்போ முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா கோஆப்ரேட்டிவ். அப்போ வந்து கோஆப்ரேட்டிவ் இருக்குது. கோஆப்ரேட்டிவ் தேர்தலில் அதிமுக அராஜகம் பண்ணி ஜெயிச்சு வச்சுருந்தாங்க. அதிமுகவை சேர்ந்தவர்கள் திமுக ஆட்சியில் கரை வேட்டி கட்டிக்கிட்டு வந்து ரேஷன் கடையில் நின்று பை கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம சின்னம் கூட போடலை, முதலமைச்சர் ஃபோட்டோ கூட போடலை, நம்ம ரொம்ப யோக்கியம் இல்லையா,
ம்
ஆமாம்மா.
நாகரிகம்.
ம்
நாகரிக அரசியல் பண்ணுறோம் இல்லையா, அதனால் நம்ம வந்து இதெல்லாம் கொடுத்தோம். ஏடிமியக்காரன் வந்து வாங்கி கொடுத்தேன். அந்த ஒரு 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 ரேஷன் கடை இருக்குன்னா அந்த க அந்த க கோ சொசைட்டியோட தலைவராக வந்து ஏடிமியக்காரன் இருப்பான்னா அவன் வந்து கொடுத்தான்.
இது வந்து நட இதுதான் இயல்பு. அதை நம்ம நம்ம நமக்கு அது இதாக இருந்தாலும் அதை கொடுக்குறதுக்கான உரிமைகள் அவனுக்கு உண்டு. ஏன்னா சொசைட்டியோட பிரசிடென்ட் தான். ஸோ அதுதான் நடக்கும், அதுதான் நடந்தது. அது மாதிரி வந்து ஒரு வந்தே பாரத் ட்ரெயினுன்னா அதுக்கு வந்து ஒரு மாவட்டத்தில் வந்து ஒரு போகுதுன்னா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கலந்துக்கலாம், மாநிலத்தினுடைய போக்குவரத்துறை அமைச்சர் கலந்துக்கலாம். இன்னும் சொல்ல போனால் ரொம்ப தேவையாக இருந்தால் உங்களை ஆளுங்கட்சி, ஒன்றியத்தினுடைய ஆளுங்கட்சி பாஜகவை சேர்ந்த யாரோ ஒருத்தர் கூட ஒரு எம்பி அனுப்பலாம், அல்லது ஒரு ரயில்வே துறை அமைச்சர் கூட அனுப்புப்பா.
ம்.
பெரிய ரொம்ப பெரிய ஊருக்கு இப்போ இரண்டு ஊர் பெங்களூரையும் சென்னையை இணைச்சு ஒரு ட்ரெயின் விடுற அப்படின்னா கூட நீ அனுப்பு. நீ பார்த்தேன்னா ஒவ்வொரு ஊருக்கும் பிரதமர் வந்து
ம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோமே பழைய காலங்கள்ல இல்ல.
ஒரு ஒரு துக்க நிகழ்ச்சி கூட இவர் போனி நான் பார்த்ததே இல்லைங்க. பிரகாஷ் ராஜ் சூப்பரா சொல்லியிருக்காரு, ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்காக இங்கேருந்து இத்தாலி போயிருக்காரு அப்படின்னு.
ம்
அங்க போய் மெலடி டீம் ஹாய்னோட வாய் வாய் பொழக்குது.
ம்
ஏங்க என்னெல்லாம் பேசுனாங்க இவங்க, மன்மோகன் சிங்கையும் ராகுல் காந்தியும்.
ம்
ஆ? இன்னொன்னு சொல்லியிருக்காரு, எவன் வயிறெல்லாம் பா இவ எவன் வயிறெல்லாம் பாவத்தால் நிரம்பிருக்கோ
இல்லைங்க, அதில்
ம்.
அவன் போய் bjp ல சேர்ந்துடுறான்.
ஆமா.
இல்லை இதில் சுப்பிரமணிய சாமி தான் மொத்த ஆட்டையும் கலைச்சது.
ம் ம் ஜி செவன்
ம்.
எல்லாரும் ஆமாம், ஜி செவன் நீ எதுக்கு போன?
ஜி செவன்ல ம்
ம்.
நீ வந்து வேடிக்கை பார்க்க போயிருக்க.
ம்
ஆமா.
நீ வந்து மாநாட்டில் நீ பங்கேற்பியா? ஒரு ட்வீட் போட்டார் இல்லையா, கீழே வந்து போட்டாப்புல.
அங்க போய் நீ என்ன பேசுன, அதனால
ஆ
நீ ஜி செவன்ல இந்தியாவே இல்லையே.
இந்தியாவுக்கு என்ன லாபம் சொல்லு, கணக்கு சொல்லு.
இல்லை, இன்னொன்று என்னன்னா, அதாவது வந்து இந்த கொள்கை வகுப்பாளர்லாம் இருக்காங்க இல்லை,
ம்.
ம்
அவங்கெல்லாம் சொல்லும்போது என்னென்னா modi போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ அதாவது பிரதமருக்கு இப்போ ஓட்டு என்றதுக்கு முன்னாடியே modi போகிறாருன்னு செய்தியை போட்டாங்க.
ஸோ செய்தி போட்டாங்க.
ஜூன் பதினாலாம் தேதி போகிறாருன்னு சொல்லி. அந்த அளவுக்கு அவ்வளோ காஜியில் அவருக்கு வந்து அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காருன்னா எதுக்காக போகிறாரு அப்படிங்கும்போது அவர் வந்து கனடா நாட்டு பிரதமரை பார்த்து பேச போகிறாரு.
இத்தாலிக்கு போயே ஆகணும்.
இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையில உறவுகள் சுத்தமாக முறிஞ்ச நிலையில் இருக்குது. ஸோ வந்து அவர் அங்கே ஜி செவனில் வந்து அவர் ட்ரூடோ வந்தாலும் வருவார், இல்லை அவருடைய பிரதிநிதி வருவாங்க. ஒரு பேச்சுவார்த்தைக்கான ஒரு சூழல் அங்கே இருக்குது.
ம்.
அதை வந்து modi வந்து மிஸ் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து உருட்டிகிட்டு இருந்தாங்க.
இங்க உருட்டுனாங்க. ஆ.
என்ன இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இவர் போனதே வேற ஒரு விஷயமா அப்படிங்கிறத வந்து சுப்பிரமணிய சாமி தான் வந்து இருந்தாலும் வேடிக்கை தாங்க பார்க்க போனார் அப்படிங்கிறது வந்து கீழே வந்து அது நரேந்திர modi அக்கௌண்ட்லேயே ட்வீட்லேயே கீழே போட்டு டவுசரை அவுத்து விட்டு போயிட்டாப்புல.
ஓபன் பண்ணிட்டாப்ல. ம்.
மயில்சாமிக்கு இந்த இதை அவுத்து விடுவாங்கல்ல அது மாதிரி.
இப்படியெல்லாம் பண்றனால சொந்த தொகுதியிலே செருப்பு விட்டு எறிஞ்சிருக்காங்க வாரணாசியில.
ம்
தேவையா?
ம். செய்வாங்களா இல்லையா?
மார்க்கெட் செய்யறதுக்கே மார்க்கெட் இல்லாமல் போச்சுங்கிற மாதிரி.
நாங்க வேற யாருக்கோ ஓட்டு போட்டு நீ வந்து எம்பியா நிக்கிற,
இல்லை,
ஆ
என்ன
அவரு
இல்ல இன்னைக்கு இன்னைக்கு
பண்ணுவோம்?
எதுக்கு தெரியுமா செருப்புல விட்டு வந்தாங்க? நேற்று அவர் விட்ட ஓலா தான்.
ம்.
அதாவது நான் வந்து கங்காகா புத்தர் அப்படின்னு, கங்கையின் புத்திரன் அப்படின்னால,
ஆமா, நான் பரமாத்மாவினோடைய இதுன்னாரு, என்னென்ன சொல்லிட்டு இருக்காரு.
ஆஹ அதான் விதவிதமா நான் பயாலஜிக்கல் சைல்டு இல்லை அது இல்லை இதுல சொல்லிட்டு இருந்தவர்.
ஆமா,
இப்போ நான் கங்கையின் மகன்.
கங்கையின் மகன்ட்டாரு.
அதாவது இனி இனி இன்னைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு.
பொன்னியின் செல்வன் படத்தை வந்து இப்ப வைங்கப்பா.
வள இல்ல
ஆரத்தி எடுக்கிற அந்த இது தானே.
இல்ல இல்ல வழக்கமா சினிமா ஹீரோயின்ஸோட இருக்கும்போது தான் தலைவன் பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருப்பான்ல.
ஆமா.
நிதிஷ் இப்படின்னு கையை காட்டுறாரு, இப்படி காமிச்சிட்டு என்ன இன்னும் கையில
ம்.
அது என்னன்னா ஓ
ஓட்டு போட்ட கரை அப்படியே இருக்கு.
ஓட்டு போட்ட கரை பல்ல காமிச்சிட்டு வந்து
என்ன நித்தி சொன்னது என்னன்னா, இப்பதான் போயிருக்கு, மரியாதையை சபாநாயகர் கொடு, இல்லைன்னா இன்னொரு கோடை திரும்ப போட்டு விடுவோம் பாத்துக்க அப்படிங்கிறது தான் மேட்ரு.
ம். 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 நிதிஷுக்கெல்லாம் வந்து மோடிஜி சிரிக்கிறாரு, பிளஷ் பண்றாருன்றது வந்து
விட்டா ஆனா அடுத்த ஒரு மூணு செகண்ட் கழிச்சு அவருடைய முகத்தை பாருங்களேன்,
நிஜமாவே modi புதுசுதான்.
ம்.
அதே வீடியோல இருக்கும், அப்படியே கடு கடு கடுக்குன்னு நாங்கள் இவனெல்லாம் ஏன் நாடா உருவி பார்க்குறானே அப்படிங்கிற மாதிரி வந்து அவருக்கு முகம்லாம் மாறும்.
ம். பல்லு போட்டு பேசுறாங்களே நாக்குல.
ஆமா, அதுவும் வந்து கையை காமின்னு கூட கேட்கல, கொண்டா ஆ வச்சுக்க, எனக்கு இப்படிதான் இருக்கு.
ம்.
அதாவது modi யை வந்து இப்போ வந்து கோயில் மணி மாதிரி ஆகிப்போச்சு, அடிச்சு விளையாடுறாங்க எல்லாரும்.
இந்த சர்பேட்டா பரம்பரையில எங்க மாஸ்டரை பல்லு போட்டு பேசுறியாடா அப்படின்னு ஆர்யா வந்து கொதிப்பாங்கல்ல,
ம்
ஆமா.
அந்த மாதிரி இருக்கு.
ம்.
அடுத்து வந்து நீட்டு மோசடி.
ஆமா.
நீட்டு மோசடியில் எதுவுமே நடைபெறவில்லை என்று மே ஐந்தாம் தேதிக்கு அடுத்து மே ஐந்தாம் தேதி இந்த மாதிரி டெலகிராம்ல வந்து வந்துச்சு கொஸ்டின் பேப்பர், அதுனா ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு சொன்ன என்டிஏ இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
மினிஸ்டர் இன்றுதான் வந்து ஒத்துருக்காரு, ஆமாம் சில தவறுகள் நடந்துள்ளன அப்படின்னு.
ம் இல்லை, எனக்கு என்னுடைய பிரச்சனை
துக்ளக்ல
இல்ல இதுல இதா முதல்ல அடிக்கணும்னு பார்த்தா admk அடிக்கணும்.
என்னன்னா,
தமிழ்நாட்டுக்கு வந்தது காரணம் அவங்க தான்.
அவங்க தான்
அவங்களுக்கு ஆதாரம் வேணும்னா அவங்க ஆதரவான நியூஸ் மினிட்லேயே இருக்கு. மாஃபாய் பாண்டியராஜனும் ஓ பன்னீர்செல்வமும் தான் போய் நீட்டை வந்து கையெழுத்து போட்டாங்க.
கொண்டு வந்தாங்க.
அந்த அந்த அம்மா படுத்திருந்த போது அப்போலோல இருக்க
ஆமாம், பள்ளிக்கல்வித்துறைக்கு அமைச்சர்
எதுக்கு வந்து எது எதுக்கு தமிழ் வளர்ச்சி அவன் தமிழ் வளர்ச்சி
அன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து வேற ஒருத்தர், இவன் வந்து இப்போ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை கூட்டிகிட்டு போய் கையெழுத்து போட்டு வந்தாங்க நீட்டுக்கு.
ம் ம் ம்
அதுக்கே கண்டனம் தெரிவிச்சது, எப்படி உனக்கு வந்து எலிஜிபிளே கிடையாது, ரைட்ஸே கிடையாது, நீ எப்படி முடிவு எடுக்கிறன்னா இது பாலிசி டிசிஷனு, அதுக்கு எந்த அமைச்சர் வேணாலும் கையெழுத்து போடலான்னு சொல்லி மாப்பா வந்து உருட்டினாரு.
ம்
அந்த அம்மா மட்டும் எழுந்துருச்சுன்னா இவங்க செருப்பால் அடிச்சிருக்கும்
ஆமாங்க,
ஏன் அது எந்திரிக்கும்
நிச்சயமா.
உண்மையிலேயே ஜெயலலிதா டிமைஸ நான் நீட் விஷயத்துல மட்டும் அந்த அம்மா செத்துருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம். உதய மின் திட்டம், நீட்டு எல்லாமே அப்பதானே போச்சு.
ஓ
ரெண்டுமே இப்போ இப்போ ஜூலை மாதம் ஆச்சுன்னா நீங்கள் கமர்ஷியல் மின்சாரத்தை கூட்டியே ஆகணும்.
ம் ம்
அதுதான் உதவி மின் திட்டத்தினுடைய மிக முக்கியமான சரத்து.
இப்போ பாண்டிச்சேரியில் கூட்டியிருக்காங்கல்ல,
ம்
இல்லை, நம்மளும் கூட்டி தான் ஆகணும் கமர்ஷியலாக.
ஆ எல்லாருமே கூட்டி தான் ஆகணும்.
நீங்கள் வந்து
இல்ல மின் உயர்வு வந்திருக்கு, மின் உயர்வு வந்திருக்குன்ட்டு என்னென்னமோ பேசுறாங்க.
அதாங்க, அது என்னன்னா அந்த உதவி மின் திட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சரத்து என்னன்னா, ஒவ்வொரு ஆண்டும் பணவீக்கத்தை பொறுத்து நீங்கள் ஒவ்வொரு மாநில அரசுகளும் தங்களுடைய மின்சார கட்டணத்தை உயர்த்தி கொள்ளலாம், உயர்த்த வேண்டும்ங்கிறது தான் முக்கியமான விஷயம்.
ம்
ஏன் நமக்கு வந்து ப பதினாலு மாதத்துல இருபத்தெட்டு கடிதங்கள் வந்ததுன்னு சொல்லி செந்தில் பாலாஜி சொன்னார்ல, அதுக்கான காரணம் என்ன?
ம். இந்த திட்டத்துல தங்கமணி.
நம்ம ரெண்டு நம்ம நம்ம வந்து உயர்த்தலை, அதாவது தொடர்ந்து edapadi அரசும் உயர்த்தாமல் இருந்தாங்க, நம்மளும் உயர்த்தலைங்கும் போது ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
ம். ம்.
கையெழுத்து போட்டு போனல,
நீங்கள் வந்து நீங்கள் உயர்த்தவில்லை என்றால் உங்களுக்கு வழங்கக்கூடிய மின்சாரத்தினுடைய கட்டணத்தை நாங்கள் உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டல் கடிதம் வந்து வருது.
ம்.
என்ன காரணம்னா, இந்த உதய மின் திட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஒன்றாம் தேதி மின்சார கட்டணத்தை உயர்த்தியே தீர வேணும். குறிப்பாக கமர்ஷியல் வணிக பயன்பாட்டுக்கான மின்சார கட்டணத்தை உயர்த்தியே தீரணும். அது இந்திய அளவில் டாலருக்கு நிகரான விலை, அதுக்கப்புறம் வந்து இந்த பணவீக்க விகிதம், இதன் அடிப்படையில் நீங்கள் முடிவெடுத்து
அது டக்வர்த் லூயிஸ் மாதிரி ஒரு கணக்கு வச்சிருக்கானுங்க அதுக்கு.
கணக்கு வச்சுருக்காங்க. இதை வந்து நீங்கள் பண்ணணுங்கிறதா இருக்குது. அதை வந்து செய், அதை இந்த திட்டத்தை கொண்டு வந்தது அவர்கள் தான். சங்கிகளுக்கு இது எல்லாமே தெரியும். இருந்தாலும் அந்த தான் வந்து கரெக்டாக கார்டு போடுவாங்க. இந்த இந்த மாதிரி வந்து மின் கட்டணம் உயர்வாமே, இதுதான் திராவிட மாடலான்னு போடுவாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தினுடைய கமர்ஷியல் மின் பயன் பயன்பாட்டுக்கான கட்டணமும் மாற்றியமைக்கப்படும் ஜூலை ஒன்றாம் தேதி. அது அவங்களுக்கும் தெரியும். பாஜக ஆளக்கூடிய மாநிலமும் சரி, ஆளாத மாநிலமும் சரி, கம்யூனிஸ்டுகள் ஆளக்கூடிய மாநிலம், எந்த மாநிலமாக இருந்தாலும் ஜூலை ஒன்றாம் தேதி வணிக பயன்பாட்டுக்கான மின் கட்டணம், மக்கள் பயன்பாட்டுக்கான மின் கட்டணம் மாற்றியமைக்கப்படும். நம்ம போன வருஷம் பண்ணலை. போன வருஷம் வந்து மக்கள் பயன்பாட்டுக்கான கட்டணத்தை கூட்டி அதை அரசு வந்து எடுத்துக்கிச்சு. அரசு நாங்கள் கட்டிக்கிறோம் அந்த சார்ஜ்னு சொல்லி கட்டியாச்சு. இந்த வருஷமும் வந்து வணிக பயன்பாட்டுக்கான கட்டணங்கள் மாறலாம், ஆனால் மக்களுக்கான விலை உயர்வு கிடையாதுன்னு அரசு அறிவிச்சிருக்கு. ஆனால் இந்த உதய மின் திட்டத்தில் அதாவது குடிமையை கொடுக்குறதுன்னு என்னென்னா, கிட்டத்தட்ட வந்து அவன் சொல்கிறத நம்ம கேட்கணுங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து தமிழ்நாட்டினுடைய மின்சார துறையை கொண்டு போய் அடகு வச்சுட்டாங்க. செஞ்சது ஓபிஎஸ் இந்த கும்பல் தான்.
தங்கமணி, சரி நீட்டுக்கு வருவோம். இப்ப நீட்டுக்கு வந்தா ஏகப்பட்ட கேஸ் வந்து நடந்திருக்கு.
ம்
ஏடிஎம்கேவோட ரோலு ஜட்ஜ் ஜுடிஷியரா என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கிரேஸ் மார்க் வேணும், இங்கிலீஷ்ல இருந்து தமிழ் ஒழுங்கா டிரான்ஸ்லேட் பண்ணப்போ கிரேஸ் மார்க் வேணும்ன்ட்டு வந்து கேஸ் டி கே ரங்கராஜனும் ஸ்டூடெண்ட்ஸ் பிகாஃப் ஆஃப் போடுறாரு. அப்ப வந்து என்ன நீ என்டிஏ வந்து வாதாராயினா கிரேஸ் மார்க் எல்லாம் கொடுக்கறது கிடையாது, அந்த பழக்கமெல்லாம் கிடையாது. ஆனா இப்போ லேட்டா வந்திருக்காங்க கொடுத்துருக்காங்க.
இப்போ கொடுத்துருக்காங்க.
அதையும் மீறி மதுரை உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு தருது.
இல்லை, இந்த லேட்டாக வந்திருக்காங்க அதனால கிரேஸ் மார்க் போட்டாங்கிறதுக்கு யார்ட்டையும் அனுமதி வேணாங்களா?
எவன்ட்டி வாங்கல, அவங்களே கொடுத்துக்கிட்டாங்க.
ம்.
அதுவும் பர்டிகுலரா ரெண்டு இதுல மட்டும், சென்டர்ல மட்டும். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு, சுப்ரீம் கோர்ட்ல போய் அப்பீல் பண்ணி
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாணவனை போய் அசாமில் எழுத வச்சாங்க.
ஆஹ் அதுக்கும் வரேன், அது ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு ஒரு த இந்த விஷயத்தை முடிச்சிடறேன். இது வந்து அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல போய் சேலஞ்ச் பண்ணி தமிழ்நாட்டுக்கு கொடுத்த கிரேஸ் மார்க்கை கேன்சல் பண்ணாங்க என்டிஏ ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடந்த எக்ஸாமுக்கு.
ம்
அதே மாதிரி இங்க இருக்கிற மாணவர்களை மற்ற மாநில மா மாநிலங்களுக்கு கேரளாவுக்கு போய் இது அதுக்கு போய் ஒரு தனியார் ஒரு ஒரு தனியா இருக்கிற ஒரு ஆள் அவர் வந்து போய் கேஸ் போடுறாரு.
கேரளாவுக்கு போகிறது, கர்நாடகாவுக்கு போகிறது
admk வந்து இதே ஆகலைங்க, அப்பியரே ஆகல.
அப்பீரே ஆகலை.
இப்போ நீட் நீட் விஷயம் நீட் விஷயமோ ஏதோ ஒரு இதோ ஒரு அரசாங்கம் போய் பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிக்கணுமா இல்லையா? நீ
ஆனால் டெய்லி நியூஸ்ல வந்து நீட்டு வாக்குறுதி என்னாச்சு அண்ணாச்சி அப்படின்னு
ம்
ம் உன்னைய போட்டு பண்ணியாச்சு அப்படின்னு தான்
சொல்லி அவனுங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கிறானுங்க.
ம்
ஆ
சொல்லணும்.
ஏண்டா நீங்க தான்
ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுல இருந்தாலும் என்ன சொன்னாரு? அதெல்லாம் வந்துடுச்சு, பிள்ளைங்க படிச்சு பரிச்ச
ம்.
படிச்சாதான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ம்.
பல்ல கெஞ்சிக்கிட்டு என்ன சொன்னார்? கோர்ட்டு கோர்ட்டே சொல்லிருச்சுங்க அவ்வளோதான் அப்படின்னாரு.
அதான் தலையாட்டிகிட்டே இருந்தார், அவ்வளோதான்.
கோர்ட்டு ஜெயலலிதா கூட தான் குற்றவாளின்னு சொல்லியிருக்கு.
அதுக்கப்புறம் ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. அதை பார்க்கும் போது எப்படி தெரியுமா இருக்கு?
ம்.
இந்த இந்த எலெக்ஷன் அப்போ சொல்றாரு, இந்த எலெக்ஷனுக்கு திமுக வந்து மாட்டு கொம்புலே பால் கறக்கும் அப்படின்னு. திறமை இருந்தா எங்க வேணா கறக்கலாம்.
திறமை இருந்தா எங்கனாலும் கறக்கலாம்.
ஏன் உன்னைய குப்புற போட்டு எவன் வேணா கறக்கல, நீ குப்புற கறக்கும் போது எவன் எல்லா இடத்துலயும் கறந்தானு.
பிம்புங்க புரோக்கருங்க, எவன் எவனோ கறந்துட்டு போனானே லிட்டர் லிட்டரா.
ஏங்க அந்த ஆளு ட்விட்டர் ஹேண்டில் பார்க்கும்போது எவனோ ஏலியன் சொன்ன மாதிரி போலீஸ் பீட்டு இருக்கிறவன் தான் வந்து எழுதுறான்.
ம்.
அடுத்து வந்து கள்ளக்காதல் விஷயத்தெல்லாம் வந்து இதுதான் திராவிட மாடலா, இதுதான் இந்த விடியா திமுக அரசு செய்தான்ற கூட அந்த ஆள் கேட்கலாம்.
ம்,
இப்படி மானங்கிட்டு இருக்கான். நீட்டுக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு வர காரணம் அதிமுக, ஓபிஎஸ், மாஃபா பாண்டியராஜன்.
இபிஎஸ்ஸையும் நீங்க விட்டுறாதீங்க.
இது புது தகவல் மாதிரி சொல்கிறேன்.
eps தான் இப்போ முதல்வர், அவர் பேரை மிஸ் பண்ணாதீங்க.
eps அப்போ
ஆ, அன்னைக்கு வந்து ஓபிஎஸ்
இது ஓபிஎஸ் தான்.
ஓபிஎஸ் இருந்தப்போ
ஆறு.
ஜெயலலிதா அப்போலோவில் இருந்த அந்த எழுபத்தஞ்சு நாட்கள் இருக்கு பார்த்தீங்களா, அப்போ இரு அப்போ போட்ட ஜிஓவை எடுத்து பார்த்தோம்னாலே இவங்க
பொறுப்பு முதல்வர் அவரு.
ம்
தமிழ்நாட்டுக்கு பண்ண ஒட்டுமொத்த துரோகத்தினுடைய பட்டியலை ஒரு புத்தகமாக வெளியிடலாம்.
ம்
அந்த எழுபத்தஞ்சு நாட்கள் இவங்க போட்ட ஜிஓ மட்டும் எடுத்தாலே போதும். அவ்வளவு துரோகங்கள் பண்ணியிருப்பாங்க. வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்கலாங்கலேருந்து ஆரம்பிச்சு
டி ஆ டிஎன்பிசியில் எழுதலான்றத வரி அந்த அவங்க பண்ணதுதான். ஆ
சசிகலா வந்து எதுக்கு ஓபிஎஸ் வந்து வரக்கூடாதுன்னு பண்ணிச்சு அப்படின்னு புரியுது.
ம்
அதாவது சசிகலா ஒன்றும் இதெல்லாம் கிடையாது.
இல்லைங்க, ஒரு ஆர்எஸ்எஸ் கையால் மாறிட்டாருங்க.
ஆ.
சசிகலா வந்து BJP க்கு கட்டுப்பட்டு இருந்தாலும் அந்த ஜெயலலிதா எப்படி ஒரு இதை ஓட்டிட்டு போச்சோ, அந்த ஒரு லேபிள் ஒட்டி திராவிட
ம்
ம்.
லேபிள் ஒட்டி வண்டி ஓடு அது மாதிரி போகலான்னு தான் பிளான் பண்ணது. இவர் இவர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்க்கு சரண்டரு. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி பத்து அதுக்கு முன்பாக எப்போதுமே வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அனுமதி கொடுக்காத ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்குறாரு. ஜல்லிக்கட்டு போராட்டம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது, ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்குறாரு. இவ்வளவும் பண்றாரு ஓபிஎஸ். இதுக்கு
இவ்வளவு ஆனதுக்கு பிறகு இப்ப கூட சொல்றாப்புல பாருங்க, நாம எல்லாம் அதிமுக காரங்க எல்லாம் ஒத்துமையா போயிட்டு BJP யோட கூட்டு வைப்போம்.
ம் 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 அதுக்கு அதிலே சேர்ந்துடலாமேன்னு கேட்குறேன்.
ஆ.
ஒரே பிரச்சனையா முடிஞ்சு
எதுக்கு நீ பலாப்பழத்தை தூக்கிட்டு சுமக்கணும், தாமரையை வச்சுட்டு சுத்த வேண்டியது என்ன?
எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கோ, ஈஸியாக இருக்கும்.
ஆ.
இப்போ அந்த நீட்டு கொண்டு வர வரையும் ஓபிஎஸ் பொறுப்பு, மாஃபா பாண்டியராஜன் பொறுப்பு.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க போய் ஜாலியா லிவின்ல இருந்தீங்கல்ல BJP யோட, எதையாவது நெகோஷியேட் பண்ணி ஐயா சாமி
ம். ம். எங்களுக்கு மட்டும் எக்ஸ்டென்ஷன் கொடுங்க,
எங்களுக்கு மட்டும் எக்ஸம்ஷன் கொடுங்க கேட்டு கேட்கலாமா கூடாதா? அது கேட்கவே இல்லை. இப்போ வந்துட்டு இருந்துட்டு ஏங்க
நீங்க கொண்டு வர எல்லா சட்டத்துக்கும் ஓட்டை போடுறோம், நீங்க கேட்குறீங்களோ இல்லையோ, நாங்க வந்து பாராளுமன்றத்தில் எங்ககிட்ட இருக்கிற ஒரே ஒரு எம்பியை வச்சு ஓட்டை போடுறோம், ராஜ்யசபால எங்களுக்கு இருக்கிற எம்பிகளை வச்சு உங்களுக்கு ஓட்டை போடுறோம்.
ம் நீ மூணு விவசாய சட்டத்துக்கு ஓட்டு போட்ட, சிஏஏக்கு ஓட்டு போட்ட, ஏன் இது ஒண்ணு எதிர்த்துட்டு அந்த கர்மத்தை பண்ணிருக்கலாம்ல நீ?
ம்.
ஏங்க இப்ப இருக்கு
இல்லைங்க, அதுக்கு என்னென்ன கதை சொன்னாங்க விஜயபாஸ்கர்லாம்.
அப்படியே வயிற்றுல இருக்க புல்ல வந்துடும் வெளியில்.
ம்.
விராலிமலை விஜயபாஸ்கர் பேசுனதெல்லாம்
ம், ம், ம்.
ம்.
அவ்வளோ அப்படியே அப்ப அப்படி பேச்சு. நான் எங்களுக்கு தெரியாதா, எவ்வளோ கஷ்டம்னு தெரியாதா, அனிதா எங்களுக்கும் சகோதரி இல்லையா,
ம்.
ம்.
அப்படியா இப்படியா. பத்தொன்பது மாதம் வந்து மறைச்சு வச்சாங்க. நீட்டை வந்து ஒன்றிய அமைச்சரவை வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய மசோதாவை திரும்ப அனுப்பிட்டாங்கங்கிற விஷயத்த
அவங்கள காப்பாத்துனீங்க நீங்க. ம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பத்தொம்போது தேர்தல் வரைக்கும் பத்தொம்போது மாதம் மறைச்சு வச்சுருந்தாங்க. ப்ரா அதாவது ஃபோர் டுவெண்ட்டி பிட் பாக்கெட்டு.
இல்ல அவங்கள காப்பாத்துறாங்க இவங்க.
அதான் வித்ஹெல்டு
அதான்.
ஜல்லிக்கட்டு மாதிரி மெரினாக்கு ஜல்லிக்கட்டுல கூடினானுங்களே அந்த மாதிரி நீட்டுக்கு ஏதாவது ஆயிடுமோங்கிற அச்சம்.
வித் இல்ல இல்ல வித்ஹெல்டுனா ரிஜெக்ட் இல்லைன்னு வாதாடினாங்க. இவங்க எல்லாம் சட்டத்துறை அமைச்சர், இவங்க சுகாதாரத்துறை அமைச்சர், இவனுக்கு கீழே இருக்க அதிகாரிகள் கூட இந்த இது தெரியாது.
ம்
எப்படி வந்து இவங்க BJP எவ்வளவு தூரம் காப்பாத்திருந்தானுங்க அவனுங்க?
ம்
எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து சமாஜ்வாதி பார்ட்டி வந்து நீட் தேர்வே கூடாதுங்கிறான்.
ம்.
BJP அலையன்ஸ்ல இருக்க ஷிண்டே குரூப் வந்து திருப்பி தேர்வு வரணுங்கிறான். நீ வந்து எதிர்கட்சி தலைவர் தானே, தமிழ்நாட்டில் தானே இருக்கிற, உனக்கு ஏன் ஏதா சொன்னியா?
நீட்டை பத்தி ஏதாவது சொன்னியா? ஏதாவது வாயை திறந்தியா?
ஒரே ஒரு ட்வீட் போட்டு அந்த
மிஞ்சி போனா அதுலயும் திமுக தான் நோட்ட சொல்லுவ.
ஆ
அப்படி வாயில வந்து நீட்டு அப்படின்னு வந்தா கூட அதுலயும் திமுக தான் நோட்ட சொல்லுவ.
நீ நீ வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு கிளைம் பண்றல, அது வந்து திமுக இல்லைன்னா நடந்திருக்காது.
ஆமா,
திமுக வந்து அன்னைக்கு சைதாப்பேட்டில் போராட்டம் பண்ணி அதை பீப்புள் இஷ்யூவா மாத்தலைன்னா கவர்னரை வந்து கையெழுத்து போட்டிருக்க மாட்டார்.
கையெழுத்து போட்டிருக்க மாட்டாரு. நீ பாட்டுக்குன்னு சட்டத்தை போட்டுருவ.
ம் யோ சே
சட்டத்தை போட்டு அது வந்து கையெழுத்து ஆகுதா ஆகலையா அதை பத்திலாம் உனக்கு கவலையே கிடையாது.
ம்
அவனுக்கு திருப்பி அமிச்சாலும் அதை எடுத்து மறைச்சு வச்சுப்ப. இப்படிதானே ஆட்சி நடத்தினானுங்க.
சேலத்துல ஜாலியா இருக்கணும். இங்க எவனாவது ஒரு போலீஸ் பீட் பார்க்குற ஆசாமியை வச்சு ட்வீட் போட்டா, அறிக்கை விட்டா Facebookல
ம்
அப்படியே ஜாலியா இருக்கலாம்.
Twitterல இதுதான் பாலிடிக்ஸ், இதுதான் எதிர்கட்சி அரசியல் அப்படின்னு இது பண்ணிட்டு சுபோகமாக வாழ்றாரு.
ம்
இதுல வேற நீட்டோட புனிதத்தன்மை கெட்டு போய்
இல்லை, இப்போ அது ஓகே. இது நம்ம நீட்டை வந்து இப்போ வேண்டிய அளவு பேசிவிட்டதால் அடுத்து வந்து செல்லூர் ராஜு வந்து சொல்லியிருக்காருல்ல,
ம்
ம்.
ம்
பாஜகவோட வந்து நான் கூட்டணி வச்சதுக்காக வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன், துக்கப்படுறேன்
துக்கப்படுறேன், துயரப்படுறேன்.
ம்.
அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காருல்ல. ஏன் வந்து இப்படி வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பல்வேறு குழுக்கள் இருக்குது. ஒரு குழு பார்த்தீங்கன்னா ஆதரிக்குது, ஒரு குழு பாஜகவுக்கு வந்து வளைந்து கொடுக்கணுங்குது.
இல்ல ஜெயக்குமாரை போய் கேட்டோம்னா இது அவருடைய தனிப்பட்ட கருத்து, சொந்த கருத்து அப்படின்னு சொல்லிட்டு.
ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு கருத்து இருக்குங்க. அது வந்து பொது வெளியில் சொல்லும்போது அதை வந்து அதுக்கான இது பண்ணணுமா இல்லையா? ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கார் அவர். அவர் மதுரை மதுரையில் பொறுப்பில் இருக்கார், கட்சியில் இப்போ கட்சியில் பெரிய பொறுப்பில் இருக்கார், இரண்டு முறை அமைச்சராக இருந்தவர். அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, ராகுல் காந்திக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ம்.
இவ்வளவும் பண்ணுறாருல்ல.
ம்.
அப்போ முதல்ல என்னதான் நடக்குது முதல்ல அதிமுகக்குள்ள?
ம்.
நேற்று இருந்துட்டு புலி பாயும் இருக்காங்க.
ம்.
ம்
அதுக்கு வேற கீழே ஒரு பையன் வந்து கமெண்ட் போட்டிருக்கான், ஏன் புலி ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுச்சு,
ம்.
ம் யாரு?
அதுக்கு என்ன பீரியட்ஸா? பிளா ஒரு பையன் வேலுமணி
வேலுமணி. வேலுமணி ம்
ம்.
ம்.
வேலு
ஏன் போன மாசமே பாஞ்சிருக்க வேண்டியதானே?
ம்.
ஏன்
அப்படின்னு சிங்கை ராமச்சந்திரன் கேட்குறாருன்னு
சிங்க.
ம்.
ஏலியன் ட்வீட் பண்ணது.
ம்.
அதாவது இப்போ வேலுமணிங்கிற புலி வந்து பாய பதுங்குவது பாய்வதற்காக தான்.
யார் மேல பாய போகுதுன்னு தெரியலையே.
போன மாதம் என்னடா பண்ணிக்கிட்டு இருந்துச்சு புலிங்கிறதான் கேள்வி.
ம்.
இது இதுதான் இது இவங்க முதல்ல இந்த உதா உதாரணம் வருது எனக்கு மைண்டில். சரி சொல்ல முடியாதுங்கிற மாதிரி.
எவ்வளவுதான் பீப் போடுவாப்ல எடிட்டரும்.
ஆமாம், எடிட்டர் எவ்வளோதான் பீ போடுவாப்புல அது மாதிரி தான் இருக்குது.
ம்
இவங்க முதல்ல என்ன டீமு, இவங்க முதல்ல எதுக்கு கட்சி வச்சுருக்காங்க,
ம்
ம்.
என்ன இவங்களுடைய நோக்கம் என்ன? ஒரு கட்சியினுடைய ஒரு பகுதி தலைவர் வேலுமணி பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி இல்லாதனால தான் நாங்கள் வந்து
அதிமுக BJP கூட்டணி இருந்தா முப்பத்தஞ்சு இடம் வென்றிருப்போம்னு சொல்றாரு அவரு.
கூட்டணி இல்லை வென்று போகணும்னு ஒருத்தர் சொல்கிறாரு. ஒருத்தர் அதெல்லாம் இல்லைங்கிறாரு. Edappadi மறுத்து பேசுகிறாரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் அவன் அவன் பேசுறதுலாம் இதெல்லாம் கட்சியா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியான்னு தெரியலங்கிற மாதிரி தான் இருக்கு இவங்க நிலைமை.
யாரு பேசினாலும் அது அவங்க சொந்த கருத்து.
ஆளாளுக்கு ஒருத்தன் வந்து பேசிட்டு ஓடணும்னு பேசிகிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் வந்து இவங்கெல்லாம் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டதால் நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அதை அவரவர் கருத்துன்ட்டு போயிடுறாரு.
ம்.
அதாவது பிஜேடி எப்படி ஒழிஞ்சதுன்னு இன்னைக்கு ஒயர்ல ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு.
ம்.
ம்
அதாவது அந்த ஆள் பிஜு பட்நாயக் வந்து கேடர்ஸ் கூட போடலங்க, ஒரு பொறுப்பு கூட போடல.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஏஎஸை வச்சே ரன் பண்ணிடலாம்.
ம்
இப்போ இருக்கிற ஒரு அணி இருக்குது, த தகவல் தொழில்நுட்ப அணி இருக்குன்னா அதுக்கு ஒரு ஆளை போடணும்ல, அது போடாமல் ஃபில் பண்ணிட்டு வெறும் கேடர் ஸ்ட்ரென்த் மட்டும் இருந்தா எப்படி அந்த ஆள் ஒரு ஐஏஎஸ் கேடர்ஸு ஐபிஎஸ் கேடர்ஸை வச்சு ஏமாந்தானோ, இவன் இந்த ஆள் புரோக்கர் வந்து புரோக்கரை நம்பி முன்னாள் பிஜேபியிலேருந்து வந்த தகவல் தொழில்நுட்ப அணியை நம்பி ஐயா ஆ
ம். ம். Edappadi
ம்
எடப்பாடியை எடப்பாடியை சொல்கிறேன், உங்கள் பல்லு பல கோடி போடணும் தலைவா, நீங்கள் எதுவும் பேசாதீங்க, மாசா இருக்குது, அதுவும் நீங்கள் அந்த ஒத்த கையை தூக்கும் போது கிளு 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 கிளுன்னு இருக்கு அப்படின்னா சொல்லி நல்லா க பாலை கறந்துட்டு இருக்காங்க.
ஏமாந்துக்கிட்டு இருக்காரு. ம். நீங்க சிரிச்சா நல்லா மாசா இருக்கு. ம். ஏமாத்திக்கிட்டு இருக்கிறானுங்க.
போதும், போட்ட பிளேடு நமக்கே பரிதாபமாக இருக்குது. அதனால் வந்து
இன்னைக்கு BJP யில் ஏதோ ஒரு கூட்டம் ஒன்று நடந்திருக்கு.
ம்
பார்த்தீங்கன்னா தமிழிசையெல்லாம் போய் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எச் ராஜா ரொம்ப நாள் கழிச்சு வந்து ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி வந்து ஏதோ பேட்டி கொடுக்குறாரு. இந்த கயிறு கட்டுறதெல்லாம் வந்து இது ஒவ்வொரு சாதிக்கு ஒரு கயிறு இருக்குது,
அவர் தான் அடுத்த தலைவராக போதான்.
ம்
சாதி அடையாளம் வந்து இருக்கக்கூடாதுன்னு யாரு சொன்னது?
ஒரு சாதிக்கு மட்டும்தான் கயிறு இருக்குது.
ம்.
ம்
அதைத்தான் ரொம்ப நாளாக
அவருக்கு வந்து அந்த கயிறுன்னு சொன்னது கையில் கட்டுற கயிறு ஞாபகத்துக்கு வரல.
ஆவணி ஆவட்டத்தன்னைக்கு இந்த கரணிய
இங்கே போடுற கயிறை வந்து ஏதாவது பண்ணிடுவானுங்களோ, இந்த கயிறுன்ற பேர்ல, கயிறை நீக்குகிறோம்ங்கிற பேர்ல
அதான் அதான் கயிறு தான் யா, நூல் இல்லையா, பயப்படாதயா அப்படிங்கிற மாதிரி.
அங்க இருக்கிற கயிறை தூக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு அச்சம் வந்திருக்கு.
ம்
அவர் வந்து அங்கே அவர் ஒரு மாதிரி ஒன்று பேசிட்டு போறாரு, ரவி ஒரு மாதிரி பேசிட்டு போறாரு. ரவி ஒரு ரூட்டுக்கு போறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த காலத்துல வந்து வர்ணம் தான் இருந்தது, சாதி கிடையாது.
நான் ஒரு ஓவியர், அதான் ஆள் ஆளுநர் ரவி. ஆ ஏண்டா அப்புறம் அதான் சாதி கிடையாதுன்னா அப்புறம் என்ன சாதி இல்லாமல் அப்புறம் அது என்ன?
ஆளுநர் ரவி வர்ணம் தான் இருந்தது, சாதி கிடையாது. இந்த வர்ணங்களை தவிர்த்து விட்டு முஸ்லிம்கள் இருந்தார்கள்.
ஆ அதான் இல்லை.
நாலு வர்ணம் இருந்ததா முஸ்லீம்கள் இருந்தார்களாம், சாதியே கிடையாதான் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம் ம்
இந்த நாலு வர்ணத்துக்குள்ள சேர்த்துக்கொள்ளாத ஆட்கள்லாம் அவங்க அவங்களெல்லாம் இவங்க என்னென்னு கன்சிடர் பண்ணாங்க? இந்த கேள்வியெல்லாம் வருது.
நான் இதில் முத்தாய்ப்பு ஒன்று சொல்லி முடிச்சுக்கோ. ஒரு ஓவியர் ஒருத்தர், அவர் ரொம்ப ஃபேமஸான இதெல்லாம் வரைகிறது, அரசில் வேலை, அரசு துறையில் வேலை பார்த்துட்டு இப்போ ரிட்டையர் ஆகிட்டு அவர் இன்னும் வரைஞ்சிட்டு தான் வச்சுக்கோங்க.
ம். ம்.
அவர் ஒரு கருத்து சொன்னார். அவர் திருவல்லிக்கேணி பகுதியில் வளர்ந்தவர்.
ம்.
அவர் சொன்னார், எம்ஜிஆர் ஆட்சி வந்ததுக்கு பிறகு தான் பார்ப்பனர்கள் சட்டை போடாமல் வெளியே வர துவங்கினார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்னார்.
ம். ம்.
அதாவது அந்த ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம்.
ஆமாம், சட்டை போடாமல்
ம்.
ம்
துணிச்சலாக சட்டை போடாமல் வெளியில் வந்து ஆரம்பிச்சதுங்கிறது எம்ஜிஆர் எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் தான். நாங்கள் வந்து ஆச்சரியமாக பார்க்குறோம்.
ம்.
ஏன்னா நேற்று வரைக்கும் வந்து நம்ம கூட பழகிட்டு இருந்தால் இன்றைக்கி சட்டை போடாமல் வரானே அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். அது எம்ஜிஆர் ஆட்சி கொடுத்த துணிச்சல் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்லியிருந்தார்.
ஓ.
இந்த அதிமுக இப்போ வந்து அந்த பாஜக மேலே ஒரு பாசத்தோடு இருக்காங்க.
ம்
பாஜக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரோசத்தோடு இருக்காங்க இல்லையா அதிமுக பார்த்தா.
ம்.
அது மாதிரி தான் வந்து இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா இவங்களுடைய உறவு தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியங்கிறத தெரிவிக்கிறதுக்காக தான். ஏன்னா இதே கயிறு பஞ்சாயத்து வந்து வரும்போது செங்கோட்டையனை மிரட்டினார்.
ம்.
செங்கோட்டையனை வந்து யூட்டன் அடித்தார்.
ஆமா. ம்.
அதே மாதிரி உருட்டிங்க உருட்டி பார்க்கலான்னு பார்க்குறாரு எச் ராஜா.
ம்.
அதை அதிமுக காரன்ட்ட வச்சுக்கோ, அவன் தான் உன் பிறந்தவங்கிற மாதிரி தான் இருக்கிறான்.
இல்லை இப்
சொல்லி முடிக்கணும். ம்
இல்ல இல்ல இப்ப ராஜா செய்யறது நமக்கு நன்மை.
ம்
இவன் சொல்லிட்டான் நீ செய்யல அப்படின்னு நம்ம
ம்
அவ்வளவுதான்.
கழக தாலியர் பண்ணி நிற கையில தூக்கி இருப்பாங்க.
ஏப்பா இப்போதான்ப்பா ஒரு ஜட்ஜு கொடுத்துருக்காரு, கலை அவர் கொடுத்துருக்காரு, இதெல்லாம் செய்யலாம்னு.
இதெல்லாம் செய்யலாம்னு கொடுத்துருக்காரு.
பொறுமை சாமி பொறுமை.
இல்ல இல்ல அதுல முக்கியமா இருக்கிறது ஒண்ணு வந்து ஒரு பெரும்பான்மையா இருக்கிற கம்யூனிட்டி, ஒரு ஒரு ஸ்கூல்ல ஒரு இதுல ஒரு ஏரியால பெரும்பான்மையா இருக்கிற கம்யூனிட்டியில அதே ஆட்களை சார்ந்த தலைமை ஆசிரியர் இருக்கக்கூடாதுன்றது வந்து நல்ல முடிவு.
ம். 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 ம்.
ஏன்னா பயாஸ்டாக இருப்பானுங்க அங்கே இருக்கிற. இப்போது தென் மாவட்டங்களில் குறிப்பிட்ட ஒரு இதில் அதிகமாக இருக்காங்க. அங்கே வந்து மற்ற பட்டியல் சமூகமோ இல்லை இதர பேக்வேர்ட் கிளாஸையே வந்து இந்த பெரும்பான்மையாக இருக்க கம்யூனிட்டி வந்து டாமினேட் பண்ண பார்க்கும். அது வந்து குறையுன்றது.
இல்லை, நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்
சில ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து இப்போ கொஷினபிளாக இருக்குது. அது நிறைய பேர் அதை பற்றி வந்து
ம்
இல்லை அரசு அது அதுக்கான சீ சீராய்வு செய்து,
கொஷின்ஸ் பண்ணுறாங்க. அரசாங்கம் வந்து அதை பார்த்துட்டு சீராய்வு பண்ணி தான் பண்ண முடியும். ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்திருக்குங்கிறதுனால அதை வந்து அப்படியே ஒரு அரசாங்கம் ஏற்றுக்க போகிறதில்ல.
ஆனால் இப்பயே இவங்களுக்கு இவ்வளோ பதட்டம் வருதுங்கிறதா ரொம்ப முக்கியமான செய்தி.
ஆ.
ம்
அவர் இப்போ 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 அதே மாதிரி சூர்யா நீட்டுக்கு எதிராக பேசியிருக்காரு. அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
ஏன்னா நீட்டுக்கு ஆதரவாக புத்தகம் வெளியிட்டார். அவருடைய
ம்
ம்.
புத்தகம் நம்ம வந்து
அதுக்கு காரணமும் இந்த நீதிபதி தான்.
ம்.
ஆமாம் இவங்க எல்லாமே சேர்ந்து தான் அப்போ பண்ணாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
ம்
நீட்டை வந்து எப்படி வெல்வது, நீட்டு எப்படி முக்கியமானதுங்கிற மாதிரியான ஒரு புத்தகம் இருந்தாங்க.
ம்.
ஆனால் காலம் வந்து எப்படி அறிவை கொடுக்கும்.
ம்.
ஒரு அதாவது என்ன சொல்கிறதுனா பொருள் முதல்வாதம்னு சொல்கிறாங்க இல்லையா, உண்மை எதெல்லாம் தெ தெரிஞ்சுக்கிட்டால் அதுக்கேற்ற மாதிரி அது உண்மையை நம்பக்கூடிய விஷயம்.
ம்.
இன்றைக்கி நீட்டுனால வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க, மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு அதுவும் குறிப்பாக வர்ண ரீதியாக சூத்திரர்கள் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
புரிஞ்சுக்கிட்டு சூர்யா தன்னுடைய இடத்துலேருந்து ஒரு பொறுப்பு மிக்க இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு கருத்து சொல்கிறாரு. அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்த தேர்தலில் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு போகலாம். நீட்டு தேவையில்லைங்கிற ஒரு கருத்து சொல்கிறாருல்ல, அதுவும் நீட்டு வேணும்னு சொல்லி புத்தகம் வெளியிட்ட ஒரே நம்பரு நீங்கள் நீட்டு வேணான்னு வராருல்ல. இதுதான் பெரியார் எடுத்த ஸ்டாண்டு. பெரியார் வந்து கள்ளுக்கடை வே வேணாம், கள்ளுக்கடை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தென்னை மரத்தை வெட்டி போட்ட பெரியார் தான் எழுபத்தி ரெண்டில் வந்து கள்ளுக்கடையை திறந்து வச்சார். ஏன்னா போனால் சாராயம் குடி செத்து போகிறான்னு சொல்லி. அது மாதிரி ஒரு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது இருக்குல்ல, அந்த இடத்துக்கு சூர்யா வந்திருக்காப்புல. அதனால் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம்.
ம். நன்றி.
மீண்டும் இன்னொரு அனத்தலில் வந்து பூமர்கள் சந்திப்போம்.
அடுத்த வாரம் சந்திப்போம்.